இமாச்சல பிரதேசத்துல கனமழை, வெள்ளத்துல அடிச்சிட்டு போன குடும்பம். ஆனா 10 மாச குழந்தை மட்டும் தப்பிச்சது எப்படி தெரியுமா? அதிர்ச்சி, ஆச்சரியம் கலந்த ஒரு உண்மை சம்பவம். கடந்த சில நாளா இமாச்சல பிரதேசத்துல மழை வெளுத்து வாங்குதுங்க. சிம்லா, மாண்டி பகுதியில எல்லாம் வெள்ளம் ஆறு மாதிரி ஓடுது. இதுல இதுவரைக்கும் 77 பேர் உயிரிழந்துட்டாங்க, 37 பேரை காணோம். இப்படி ஒரு சோகமான சூழல்ல சிம்லாவுல ரமேஷ், ராதா தம்பதி, அவங்க 10 மாச குழந்தை நிகிதா, அப்புறம் ரமேஷோட அம்மா பூர்ணான்னு எல்லாரும் ஒரே வீட்ல இருந்திருக்காங்க. திடீர்னு வந்த வெள்ளத்துல ரமேஷ், ராதா, பூர்ணா 3 பேரும் அடிச்சிட்டு போயிட்டாங்க. ஆனா அந்த பிஞ்சு குழந்தை நிகிதா மட்டும் உயிர் பிழைச்சிருக்கு. பக்கத்து வீட்டுக்காரங்க உதவினாலையும் ஒரு போலீஸ் அதிகாரியான பல்வந்த் தன்னோட உயிரை பணயம் வச்சு அந்த குழந்தைய காப்பாத்திருக்காருங்க. இப்ப அவருக்கு பாராட்டுகள் குவிஞ்சிட்டு வருது. இது வெறும் ஒரு சோகக் கதை இல்லைங்க. பேரிடர் காலத்துல மனிதநேயமும் வீரமும் எப்படி வெளிப்படுதுன்னு காட்டுற ஒரு எடுத்துக்காட்டு. இந்த பல்வந்த் மாதிரி மனிதர்கள் இருக்கிறதுனால தான் பல உயிர்கள் காப்பாற்றப்படுது. இந்த சம்பவத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்க கருத்துக்களை சொல்லுங்க.